ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குருவே சர்வலோகானம் நிதே சர்வத்தன ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நம. குருவே நமோ நமக. இன்று நம்ம பார்க்க போகிறது இன்று 22/3/2025 சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. இன்று கால பைரவருக்கு நம்ம அக்ரஹாரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாத ஆலயத்தில் மாலை 5 மணி அளவில் ஸ்ரீ கால பைரவருக்கு சிறப்புமிக்க ஹோமங்கள், அபிஷேகங்கள், கலசாபிஷேகங்கள் நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் அக்ரஹாரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாத ஆலயத்துக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காலபைரவரை வணங்குவதன் பயன்கள்: தீராத கடன் தீரும், தீராத பிணிகள் தீரும், தீராத நோய்கள் தீரும். நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ அனைத்து காரியங்களும் கைகூடும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அகலும். குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும் அகலும். தொழிலில் உள்ள பிரச்சனை அகலும். பூசணிக்காயில் விளக்கு போடுவதன் பயன்கள்: நீங்கள் ஒரு பூசணிக்காய் மட்டும் காலபைரவருக்கு விளக்கு போட்டாக்க வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், பில்லி சுனி ஏவல், எதிரிகள் தொழில் அனைத்தும் விலகும். போயிட்டு இந்த தேய்பிறை அஷ்டமியில் உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு சிவ ஆலயத்துக்கு அபிஷேக பொருள்கள் எங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்துட்டு வராமல் அபிஷேகத்தை இருந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தாக்க இது பலன் கிட்டாது. அபிஷேகத்தை பார்க்கணும். பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகும்போது கோபுரத்தை கும்பிட்டு போங்க. அதுவும் ஒரு சிவாலயத்துக்கு போகும்போது கோபுர தரிசனம் கோடி புண்ணிய என்ன முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கோபுரத்தை கும்பிட்டுட்டு உள்ளே போங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
பக்த கோடிகள் அனைவரும் தவறாது அபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ காலபைரவர் அருள் பெற்று செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அக்ரஹாரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி சமேத விஸ்வநாத ஆலயத்தில் இன்று மாலை 5 மணி அளவில் ஸ்ரீ காலபைரவருக்கு சிறப்புமிக்க ஹோமங்கள், அபிஷேகங்கள், அலங்காரம், அதனைத் தொடர்ந்து கலசாபிஷேகம், தீப ஆராதனை அனைத்தும் நடப்ப இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ காலபைரவர் பெற்ற தலைமை கேட்டுக்கொள்கிறேன்.